இன்றைய அரசியல் விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக மாறிவிட்டது. தேர்தலுக்கு 10 மாதம் இருக்கும் நிலையில் தற்பொழுது இருக்கும் சூழலை பார்த்தால் ஏதோ 10-15 நாளில் தேர்தல் வருவது போல் கள அமைப்பு. இப்படி ஒரு புது விளையாட்டை அனைத்து அரசியல் கட்சிகளும் விளையாட ஆரம்பித்து விட்டன. அந்த விளையாட்டில் முன்னணியில் இருப்பது திமுக தான். ஏற்கனவே அன்வர் ராஜா விக்கெட்டை வீழ்த்திய திமுக இதன் பின்பு புதுக்கோட்டையைச் சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான் விக்கெட்டையும் வீழ்த்தியது. ஏன் இவர்கள் திமுகவை நோக்கி வருவதற்கான காரணம் என்ன? ஏற்கனவே திமுகவில் ஐக்கியமான முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கு தற்பொழுதும் அமைச்சர் பதவி. உதாரணமாக அனிதா ராதாகிருஷ்ணன், முத்துசாமி, KKSSR Ramachandran, Rajakannappan, Senthil Balaji, Sekar Babu, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எதனால் திமுகவை நோக்கி அதிமுகவினர் வருகின்றனர்? கேரண்டி பதவி. தற்பொழுது அடுத்த விக்கெட் யார் என்ற கேள்வி எழுந்த சூழலில் திமுகவின் அடுத்த விக்கெட்டுக்கு சாதகமான களம் கொங்கு மண்டலம் என தெரிய வருகிறது. எனவே விரைவில் அந்த அதிர்ச்சி செய்தியும் நீங்கள் கேட்கலாம்.